அட இந்த போன் என்ன இங்க அடிச்சுக்கிட்டு இருக்கு? அப்போ விமல் எடுத்துட்டு போலையா போகும்போது? இவன் எல்லாத்துலயும் கேர்லெஸ்ஸா தான் இருப்பான். தங்கச்சி தான் கால் பண்றா. சரி விமல் போன் அங்க வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லுவோம். ஆ நான் தான் தங்கச்சி சந்தோஷ் பேசுறேன்.
ஆ அண்ணா, விமலோட ஃபோனில் நீங்கள் பேசுகிறீங்க, அப்போ விமல் எங்க?
அந்த லூசு பையன் வீட்டுக்கு தாம்மா கிளம்புனா. கிளம்பும் போது போன் அங்க வச்சுட்டு போயிட்டாமா.
ஓ அப்படியா அண்ணா, சரி சரி. அப்போ அவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்களா?
ஆமாம்மா, அவன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கான். அம்மா உன் குரல் ஏன் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைண்ணா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதான். அதனால தான் அவனை அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வர சொன்னேன். ஆனால் வேலை இருக்குது வர முடியாதுன்னு சொல்லி திட்டி வச்சு திட்டிட்டு வச்சுட்டாரு.
அட இது அவன் என்கிட்ட சொல்லவே இல்லையேம்மா. நீயாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் அவனை சீக்கிரமா அனுப்பியிருந்திருப்பேனே. அவன் ஏதோ என்கிட்ட விளையாட்டுக்கு சொல்றான்னு நினைச்சேன் நான் கூட. அப்பயும் நான் சீக்கிரம் போடான்னு அனுப்பி விட்டேன். அதனாலதான் ஒரு வார்த்தை நீயாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லாமா.
பரவாயில்லண்ணா, இருக்கட்டும். அவர் பத்திரமா வந்துருவார்லண்ணா?
அவன் இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் கிளம்புனா, வந்துகிட்டு தான் இருப்பான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துருவான். ஏம்மா எதுக்கு பதட்டமா இருக்க? எதுவும் பிரச்சனையா? வேற எதுவும் பண்ணதா உடம்புக்கு? என்னன்னு சொல்லு, அன்னைக்கு கிளம்பி வரேன்.
ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஏதோ மனசுக்கு ஒரு மாதிரி ப படபடன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அவருக்கு ஏதோ ஆன மாதிரி ஒரு மாதிரியாக தோணுது, அதனால தான்.
ஏய் லூசா நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற?
இல்லைண்ணா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருக்குது அதான்.
சரி விமல் இப்பதான் கிளம்புனா, நானும் கிளம்பி அவனை தேடி பாக்குறேன். தேடி பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன். நீ எதுக்கும் பயப்படாத.
ஆ சரிண்ணா.
என்ன இப்படி பயப்படுறா? சரி நம்ம எதுக்கும் வினயோட பைக்கை வாங்கிட்டு போயிட்டு போய் பார்ப்போம் அவனை. அட எவன்டா அவன் ரோட்ல எவனோ படுத்து கிடக்கான், குடிச்சிட்டு வந்து மல்லாந்துட்டானுலோ. அட காக்கா வலிப்பு வந்து ஏதோ விழுந்து கிடக்கானோ. சரி என்ன ஏதுன்னு இறங்கி போய் பார்த்துட்டு வந்துருவோம். அட யாரா இவன் மலை குரங்கு ரோட்ல விழுந்து கிடக்கானு இவனை காப்பாத்த வந்தேன்னா இவன் நம்ம கையை பொசுக்குன்னு பிடிக்கிறான். நல்லா தான் இருக்கான் எரும மாடு கணங்கா. டேய் என்னடா பிரச்சனை உனக்கு? ஏ வாடா என் மச்சி வாழக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி இப்ப போட்டுருவன்டானா. அட பைத்தியம், நான் கூட என்னமோ எதை நினைச்சிட்டேன். தூரவ. டேய் வாடா மச்சான், நம்ம தேடி வந்தவன் கிடைச்சிட்டான். என்னது தேடி வந்தவனா?
ஏய் இவனா அவன்?
இவன் யாரா கோமாளி? அந்த போட்டோவை கொண்டா பாப்போம். டேய் மாப்பிள்ள இது வேறடா. இந்த போட்டோவோட இருக்கவனை பார்த்தா இவனை பார்க்க ஒரே மாதிரி இல்லையே.
டேய் ஒருவேளை மொட்டை அடிச்சிருக்கிறதுனால நமக்கு அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம அடிக்க வேண்டிய ஆள் இவன் தான்.
டேய் யாரடா நீங்கெல்லாம், எங்க இருந்துடா வர்றீங்க? டேய் உங்களெல்லாம் பார்க்க எனக்கு சிரிப்பா வருதுடா.
உனக்கு சிரிப்பா வருது. இப்போ என்ன ஆக போறேன்னு பாரு. நீ உன் மூஞ்சி கீஞ்சி கை காலெல்லாம் உடைச்சு ஆளே அடையாளம் தெரியாம ஆக்கணும் இல்லையான்னு பாரு. ஊர் தெரியாம உரிச்சு எரிஞ்சிடுற உன்னைய.
டேய் டேய் மச்சான், இது அவன் இல்லடா, இது வேற எவனோ. நம்ம தேடி வந்த ஆளு இவன் இல்லடா, சொன்னா புரிஞ்சுக்க.
டேய் இங்க பாருடா, இந்த வண்டியில யார் வராங்களோ அவனை தான் அடிக்க சொன்னாங்க. அப்ப நம்ம கரெக்டா தான் பிடிச்சிருக்கோம் ஆளை. போட்டோவில் அவன் முடி எடுத்திருக்கிறதுனால நமக்கு அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அதனால இவனை தான் நம்ம அடிக்க வேண்டிய ஆளு.
டேய் என்னைய அடிக்கிறீங்களாடா, இல்லைன்னா நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? நேரம் ஆகுது. என் பேபிமா வேற எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா.
என்னது போட்டோவா? வண்டியை வச்சு ஆளை கனெக்ட் பண்றாங்க. வண்டி சந்தோஷோட வண்டியாச்சே, யார் போட்டோவை வச்சு இன்னும் வித்த காட்சி வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கானுவே? கொண்டாங்க பார்க்கலாம் அந்த போட்டோவை, நான் பாக்குறேன். ஆ பாருங்க தல, பாருங்க தல. அட இது நம்ம சந்தோஷ் போட்டோவாச்சே, அதை எதுக்கு இவனும் வச்சுக்கிட்டு அடிக்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்கானுங்க? இவன்களை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது, ரெண்டுல ஒண்ணு பார்த்தே ஆகணும். டேய் மச்சான் வாடா, நம்ம வெயிட் பண்ணலாம், அவன் நம்ம போட்டோல தேடுறவன் வரட்டும். டேய் தடியா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா, இதா வாங்கிக்க.
டேய் என்னையவே அடிச்சிட்டியா? இரு, நான் இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு.
ஆ ஊ ஊ வா, உங்களை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ண விட மாட்டேன்டானா. ஆ ஊ ஊ ஊ. ஏய் என்னடா இவனை கண்ணு கேட்டு தூரம் வரைக்கும் ஆளையே காணோம்.
ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாருண்ணே.
அவ்வளவு சீக்கிரத்துல எப்படிடா போயிருப்பான்? நம்மளும் வேகமா தானே வண்டி ஓட்டிட்டு வரோம், இப்பதானடா கிளம்பணும் கொஞ்சம் முன்னாடி.
சரி இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வண்டியை ஓட்டி பாருங்கண்ணே, ஒருவேளை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
ம் சரி பாப்போம்.
என்ன என்ன அவங்க ஒரு வண்டி நிற்க பாருங்க, அது உங்க வண்டி தானே?
ஆமா, அது ஏன் அங்க அனாமத்தா நின்னுகிட்டு இருக்கு? அதுல தானே விமல் வந்தான்.
அங்க என்னமோ நடந்திருக்கு, சீக்கிரமா போய் பாப்போம் என்னன்னு.
அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுண்ணே.
இன்னைக்கு உன்னைய நாங்க உயிரோட விட மாட்டோம்டா.
அண்ணே விமல் அண்ணே இங்க இருக்காங்க, இங்க வாங்க.
டேய் எவன்டா என் நண்பன் அடிக்கிறது? ஐயோ அம்மா, என் நண்பனையும் அடிக்கிற, எந்த வாங்கிக்க. அட நீங்க அடிக்க வந்தவன் வந்துட்டான்டா, ஆளை விடுங்கடா சாமி. டேய் வினய் வா, நம்ம அங்க நின்னு ஃபைட்டை வேடிக்கை பார்க்கலாம்.
அண்ணே வாங்கண்ணே, நம்மளும் சேர்ந்து போய் சண்டை போடுவோம். வேற சந்தோஷனுக்கு ஏதாவது ஆயிர போகுது.
எனக்கு சந்தோஷம் பத்தி நல்லா தெரியும். அவங்க கையில இவன் மாட்டல, இவங்க கையில தான் அவங்க மாட்டிருக்கானுவ. அதனால நீ கொஞ்ச நேரம் வேடிக்கை பாரு தள்ளி நின்னு என்ன நடக்குதுன்னு.
என்னண்ணே சொல்றீங்க?
ஏய் சாக்க குறை சாக்க குறை, வேடிக்கையை மட்டும் பாரு. என் நண்பனே அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தைரியம் வந்துருச்சா? எவன்டா அனுப்புனா?
ஐயோ சார் விட்டுருங்க சார், தெரியாம வந்துட்டோம். குண்டா எந்திரிடாவா, ஓடிடலாம்.
இருடா உன் காலை முறிச்சு அனுப்புறேன்.
ஆளை விடுங்கடா சாமி.
ஏய் இல்லடா, எங்க ஓடுற?
சந்தோஷனை இப்படி துரத்தி துரத்தி அடிக்கிறாரு.
இந்த குண்டனை எழுப்பி விட்டுட்டு வரேன். டேய் தடியா எந்திரிடா, ஒரு அடிக்க இப்படி குப்புற விழுந்துட்டா எப்படி? டேய் அவனை எதுக்குடா போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க? அவன் இந்த காலம் எந்திரிக்க மாட்டான், வா நம்ம போலாம். டேய் அவன் தாண்டா இவ்வளவு நேரம் என்னைய அடிக்க வந்தவன்ட்ட இருந்து காப்பாத்தினவன். நீ அடிக்க வேண்டிய ஆள் இவன் இல்ல, வேற ஒருத்தையும் சொல்லி இவன் தான் தடுத்துக்கிட்டு இருந்தா இவ்வளவு நேரம். அதனாலதான் அந்த தடியனை எழுப்பிக்கிட்டு இருக்கேன். அவன்லாம் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டான், வா போலாம். டேய் ப்ளீஸ்டா தடியா எந்திரி. டேய் தடியா தயவு செய்து எந்திரிடா. அவனை எதுக்குடா போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க? இவ்வளவு மொக்கையா ஒரு ரவுடி அனுப்பியிருக்கானே, அது யாருன்னு தெரிஞ்சுக்கிடலாம்னு தான். Thanks தல, கையை கொடுத்து எழுப்பி விட்டதுக்கு. டேய் டேய் தடியா நின்னுடா, எவன் அனுப்புனாலுன்னு சொல்லிட்டு போ. மொக்கையான ரவுடியா? அந்த மொக்கையான ரவுடிட்டா நீ அடி வாங்கியிருந்தா தெரியும், இன்னும் கொஞ்சம் நாள் அடி. அடப்பாவி, நான் நல்லா இருக்கிறது பொருட்களையா? நீ வரதுக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட அடிதான் வாங்கிட்டு இருந்தேன். நல்ல நேரத்துக்கு வந்து நீ காப்பாத்துனேன்னு நினைச்சேன்னா இப்படி சொல்றியடா. சரி சரி, உனக்கு எதுவும் அடிக்கடி எங்கேயும் படலையே? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதான் நீ தான் வந்து அதுக்குள்ள காப்பாத்திட்டியே. ஆனா ஒண்ணு மச்சான், அவனை என்ன அடிக்க வந்த ஆளுங்க இல்லடா, உன்னை அடிக்க வந்தவனுங்க. என்னது என்னை அடிக்க வந்தவனுங்களா? ஆமாடா, அதுக்குதான் அந்த தடியனை கடந்து எழுப்பிட்டு நடந்தேன், யார் அனுப்புன ஆளுன்னு தெரிஞ்சுக்கிடலான்னு. ஆனா அவங்கள சும்மா விடக்கூடாதுடா.
சந்தோஷனா ஒருவேளை அது கிஷோர் அனுப்புன ஆளுங்களா இருக்குமோ?
மூளை இல்லாத முருகேசு கூட அனுப்பியிருக்கலாம். சரி பார்ப்போம், நம்ம தொழில்ல இது மாதிரி ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும். ஆனா நேரடியா மோத துப்பு இல்லாம ஆள் அனுப்பி கோலை மாதிரி அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கான். பாத்துக்கிறேன் அவனை.
அட கமலி தான் கால் பண்றா. டேய் இந்தா பேசு, நீ வேற போனை வச்சுட்டு வந்துட்ட, அதனாலதான் உன்னைய தேடி வந்தேன். தங்கச்சி வேற ஏதோ பதட்டமா இருக்கா, உடம்பு வேற சரியில்லையா, அவ உன்னைய நினைச்சுதான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. தயவு செய்து கொஞ்சம் அவகிட்ட பேசு. ஆமாடா மச்சான், அவளுக்கு வேற உடம்பு சரியில்லை, பயந்து போயிருக்கா, முத அவகிட்ட பேசுது. ஆ பேபிமா, நான் இங்க சந்தோஷோட தான் இருக்கேன். இன்னொரு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன், பயப்படாம இரு என்ன?
ஆ சரிங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ இந்தா இந்தா இப்போ வந்துருவேன். டேய் மச்சான், அப்ப என்னோட போனை தர்றதுக்கு தான் நீ வந்தியா? மச்சான், எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பச்சி சொல்லிச்சு, என் நண்பன் உயிர் நண்பனுக்கு பிரச்சனை போய் காப்பாத்துன்னு, அதனாலதான் உன்னைய தேடி வந்தேன். என் மேல உனக்கு அவ்வளவு லவ்வா மச்சான்? I love யூடா மச்சான். அடச்சி தள்ளி போடா. பச்சியும் சொல்லல பாட்டியும் சொல்லல, கமலி தான் கால் பண்ணிட்டே இருந்தா. உனக்கு வேற என்னமோ ஆறு மாதிரி ஒரு மாதிரியா மனசுக்கு படபடன்னு இருக்குன்னு ஒரு மாதிரியா பேசினா, அதனாலதான் நான் வந்தேன். அதுல வேற போனையும் வச்சுட்டு போயிட்டேன். அவளுக்கு வேற உடம்பு சரியில்லை உள்ள இருக்கு, உன்னையும் சீக்கிரமா வர சொல்லியிருக்கா, நீ சீக்கிரமா போகாம கடையில உட்காந்துட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னைய தான் அப்பவே போக போன்னு சொன்னேன், போயிருக்கலாம்ல. போடா மச்சான், என் பேபி மாக்கு இருக்க பாசம் கூட உனக்கு இல்ல, நீ வேஸ்ட்டுடா. என் I love யூவை திருப்பிட்டா. ஏய் வினய் ஏதாவது தப்பா நினைக்க போறான்டா, நம்ம ரெண்டு பேரும் வானவில்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அந்த I love யூவை திருப்பி சொல்லலன்னு வை, நான் சாலிட்ட மாட்டி விட்டுருவேன். என் I love யூவை திருப்பி தர மாட்டேங்கான்னு. டேய் மானத்தை வாங்காதடா, வீட்டுல உன் வீட்டம்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு.
ம் ம், நடத்துங்க நடத்துங்க.
டேய் நீ வேற சும்மா இருடா, எவன்டையாவது எதையாவது கொளுத்தி போட்டுறாத கடையில, ஒண்ணும் கிடையாது, அவன் திடீர்னு கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துனேன்னு.
எனக்கு தெரியாது. சரி நான் கிளம்புறேன்.
சரிடா, நீ உன் பைக்ல கிளம்பு, நான் என்னோட பைக்ல இவனை விமலை வீட்டுல விட்டுட்டு நான் கிளம்பிடுறேன்.
ஆ சரி, நான் பாய், பத்திரம்.
ஆ சரிடா வினய். ஏய் சந்தோஷ், அடச்சி வாயை முடிக்கிட்டு வாடா, அவன் வேற என்ன நினைச்சு தொலைஞ்சானோ தெரியல நம்மள. அப்ப என் I love you நீ திருப்பி தர மாட்டே. வா, உன் பொண்டாட்டிட்ட சொல்ல சொல்றேன், வா வீட்டுக்கு வா, போனா உனக்கு இருக்கு. போனை குடுறா. நீ முதல்ல என் போனை குடுறா, என் போனு என் பாக்கெட்ல தான் இருக்கு, வா வா.
ஏலா சந்தியா, போன நோண்டாம தின்னல? ஆ ஆ இந்தாம்மா, இந்த ஒரே ஒரு மெசேஜ் என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிட்டு வந்து சாப்பிட்றேம்மா.
அம்மா ஏன் இளைய மோள எங்க? ஏன் செல்லத்தை காணோம்?
அவ கிளாஸ் கிட்டு கிடக்கா போல இருக்கு. இன்னைக்கு ஆளு எந்திக்கே இல்ல, ஒரே படுக்கதான். ஏலா சந்தியாவ எங்க? அவளை சாப்பிட்டதுக்கு வர சொன்னியா? அப்ப பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காவன்னு. ஆ சொல்லிட்டேன், அவ வேண்டான்னு படுத்துக்கிட்டா.
ஏன் என்னாச்சு பிள்ளைக்கு? அவ அப்படி சொல்ல முடியல. அவ பிள்ளை ஆசைப்படுவான்னு தான் அவளுக்காண்டி தான் முக்கியமா பொரோட்டாயே வாங்கிட்டு வந்தேன். வேற என் பிள்ளை வந்து எந்திரிச்சு சாப்பிடலன்னா என்ன அர்த்தம்?
சாப்பிடலன்னா கிடக்கா. நீங்க சாப்பிடுறீங்களா?
எனக்கு வேண்டாம், நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் பிள்ளைகளுக்கும் உனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அவ ஏன் அப்படி கிடக்க? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? என்னாச்சு?
அவ ஒண்ணும் இல்ல, அவ இப்ப வர வர கொழுப்பு பிடிச்ச அலையா, வேற என்ன?
ஏன் அவளை திட்டிக்கிட்டு இருக்கா? எதுவும் பிரச்சனையா? ரெண்டரை சண்டை போட்டவளா?
ஆமா, இந்த வீட்டுல ரெண்டு பேரும் சண்டை போடியதுக்கு என்ன குறைச்சலா? போயாம சண்டை தானே.
அந்தளவு அடிச்சு கிடிச்சு விட்டியோ?
ஆமா, வேற அடிக்காம அவளை கொஞ்சம் முடியும்? கொஞ்சம் நெஞ்ச வேலையா பண்ணியா? நான் அவளை வயித்துல வாங்கி எட்டி அடி வயித்துலயே மிதிக்கா. பொட்ட பிள்ளைய அப்படி மிதிக்கலாமா அவ?
மிதிச்சாளா?
ஆமா, ரிமோட்டுக்கு சாயங்காலம் காலேஜ்ல இருந்து வந்த உடனே ரிமோட்டுக்கு சண்டை சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடியும் பிடியும் போட்டுட்டு இருந்திருக்காவ. அதுல எட்டி வாங்கி வயிற்றுலயே மிதிச்சு விட்டா. அதனால நல்லா போட்டேன் நாலு சாத்து.
உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பிள்ளை மேல கை வைக்காத கை வைக்காதன்னு. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அதை தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளையில அடிக்கப்படாதுன்னு சொல்லி நீ கேட்க மாட்ட போல இருக்க. நீ இதை மாதிரியே இன்னொருக்கா பண்ணிக்கிட்டு இரு, அப்புறம் நான் உன் மேல கை வைக்க வேண்டியிருக்கோம் பாத்துக்க.
சும்மா ஏன் மேல கோவப்படாதீங்க அம்மா. அவளை கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து பாருங்க, அப்ப தெரியும் அவளை என்ன நல்லா நிக்காளுவன்னு.
ஒழுங்கா பிள்ளைய எழுப்பி அவளுக்கு முதல் சோத்த கொடு. அவளுக்கு பொரட்டான்னா ரொம்ப பிடிக்கும்.
காலையில தும்பா, அது ஒண்ணும் கெட்டு போகாது. நான் அது ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கேன், காலையில சூடு பண்ணி கொடுக்கேன், அப்ப தும்பா.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்ப எழுப்பி பிள்ளைக்கு சோத்த கொடு.
இவரு ஒருத்தர். ஏலா சந்தியா, அவளை எழுப்பி கூட்டிட்டு வா. இல்ல எந்திக்காம மாட்டேன்னு சொன்னானா நான் இப்ப வருவேன் விளக்கு மாத்தடன்னு சொல்லு. ஆ இந்தா போறேம்மா. நீ இப்படி போன நோண்டிக்கிட்டே திரி, போன ஒரு நாள் அடுப்புக்குள்ள வச்சு கொளுத்தியனா இல்லையான்னு பாரு. ஒன்னும் ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்குவ கழுதைய. ஒரு சில நேரம்லாம் சீக்கிரமா இதுபோல கட்டி கொடுத்து அனுப்பிட்டேன்னா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு இருக்கு.
என்ன நீ பச்சை பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அதுக்கு என்ன வருஷம் கிடக்கு? சும்மா கண்டதையும் பத்தி பேசிட்டு அடக்காத பிள்ளைகள் முன்னாடி.
ஆமா, இவ்வளோ வர வரத்துக்கு நமக்கு இவ்வளோ வச்சு பாதுகாக்க முடியாது போல தெரியுது. இவ்வளோலே ஒருத்திக்கு ஒருத்தி அடிப்படி சண்டை போட்டுக்கிட்டே தொங்கிடுவாளுவோ போல.
லட்சுமி,
என் கஷ்டத்தை நான் சொன்னேன், அதுக்கப்புறம் உங்க விருப்பம். அம்மா அந்த சோனி வாரா. நீ இப்ப அந்த போனதுக்கு வச்சுட்டு சாப்பிடலன்னா போனுக்குலாம் இருக்காது, பாத்துக்க பறந்துரும். சரிம்மா சரிம்மா, இந்தா வச்சுட்டேன். இப்ப சந்தோஷமா? என்ன எதுக்கு கூப்பிட்டிய என்னைய? மகாராணி சாப்பிட கூப்பிட்டா வர மாட்டியல? உங்களுக்கு ஒருத்தர் கூடயே வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா சாப்பிடவா சாப்பிடவான்னு.
சோனி உங்க அப்பாட்ட வா.
எனக்கு பசிக்கல, அதனால வேண்டான்னு. பசிக்கலையா? எவ்வளவு தட்டி சட்டி சோறுதுன்னாலும் பரோட்டானா மறுபடியும் பறந்து வருவேன், பத்து பரோட்டானாலும் அசால்ட்டுக்கா உழுங்குவேன். அது என்ன திடீர்னு இன்னைக்கு பசிக்கல உனக்கு? பசிக்கலன்னா விடா, என் இஷ்டத்துக்கு நான் இருக்க கூடாதா? அதுக்கு அந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லையா?
லட்சுமி பிள்ளைகிட்ட கோவப்படாம பேசு. ஏமா இங்க வா சோனி.
அப்ப எனக்கு பசிக்கலப்பா, நான் தூங்க போறேன், எனக்கு தூக்கம் வருது.
சரி தூங்கலாம் வா, அப்பா கிட்ட வா, வந்து உட்காரு கொஞ்சம்.
ம், அவ சும்மா நடிச்சுக்கிட்டு இருப்பா.
என்னம்மா சோனி, எதுக்கு உனக்கு வேண்டாம்? பொரட்டன்னு பிள்ளைக்கு பிடிக்கும்ல நான் வாங்கிட்டு வந்தேன் உனக்காண்டி.
இல்லப்பா எனக்கு பசிக்கல.
ஏன் அம்மா காலையில அடிச்சான்னு கோவமா இருக்கியோ?
காலையில இல்லப்பா, சாயங்காலம்.
சாயங்காலமா ரிமோட்டுக்கா சண்டை போட்டிய ரெண்டு பேரும்?
நான் தான் முதல் ரிமோட் வச்சிருந்தேன், என் கையில இருந்து அவ தான் வந்து புடுங்கினா. நான் லேசா தான் தள்ளுனேன், அவ விழுந்துட்டா. உடனே அம்மாடி அப்பாடியான நாடகத்தை நடிச்சிட்டா. அதையும் நம்பி என்னைய அம்மா மரத்துல கட்டி வச்சா.
என்னது மரத்துல கட்டி வச்சாளா?
ஆமா, அப்புறம் பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் தான் வந்து அவுத்து விட்டாவ. எங்க சும்மா என்னைய முறைக்காதீங்க. அவ பண்ணியதெல்லாம் பண்ணிட்டு அவ வேற, அவளை நம்ம என்னன்னு தான் வேற வழிக்கு கொண்டு வரதுங்க.
அதுக்குன்னு பிள்ளைய பொட்ட பிள்ளைய வயசுக்கு வந்த பிள்ளைய மரத்துலயா கட்டி வைப்பா? அந்த காலம் மதியம் இந்த காலம்.
சும்மா நீங்க முணுக்காதீங்க. எங்க அம்மாலாம் என்னையெல்லாம் எவ்வளவு அடி அடிச்சிருக்கா. கண்ணுக்குள்ள வாய்க்குள்ள மிளகாவெல்லாம் பிச்சு ராவி இது கழுத விட்டெல்லாம் போச்ச போட்டிருக்கா. அந்த மாதிரியே இதுவரை கொடுமை பண்ணிட்டேனா?
இன்னொருக்கா பிள்ளை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணனா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க லட்சுமி.
பத்த வச்சிட்டியே பரட்ட. இப்ப அம்மையும் அப்பையும் என்னன்னு சண்டை பொடியாவுன்னு பாரு, நல்லா பார்த்து ரசி. நீ மூடு.
அதனாலதான் பிள்ளை சாப்பிடாம கிடந்திருக்கு. நானும் என்ன என்னன்னு நினைச்சேன். என்கிட்ட அடிச்சேன்னு தானே சொன்னா, நீ மரத்துல கட்டி வச்சேன்னு என்கிட்ட சொல்லையே இல்லையே.
ஆமா மரத்துல கட்டி தான் வச்சேன். இப்ப அதுக்கு என்ன பண்ணணும் இங்கிய? நான் ராத்திரி முழுக்க நீர் வர வரைக்கும் அப்படியே தான் விடணும்னு இருந்தேன். அதுக்குள்ள இந்த பெரிய பொண்ணு உமால வந்து அவுத்து விட்டுட்டாள் இவளை. அவங்க இல்லைன்னா இவன் இன்னைக்கு ராத்திரி முழுக்க அல்லதான் இருந்திருப்பா.
நான் மட்டும் பார்த்துருந்தேன், நான் அப்புறம் மனுஷனாவே இருந்திருக்க மாட்டேன் பார்த்துக்க. நான் சரக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ இந்த மாதிரி பிள்ளைகளை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் ஒரு நாள் நான் சரக்கு போட்டு வந்து உன்னைய அட்டி அட்டின்னு அடிச்சு வெளுக்க வேண்டியிருக்கும்.
ஆமா ஆமா, நீர் குடிக்கிறதுக்கு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு குடியும். எனுமெல்லாம் குடிச்சிட்டு வந்தேன்னா நான் மனுஷன் இருக்க மாட்டேன், அதுவும் பாத்துக்கிடும். இந்தாங்க இந்த பரோட்டாயை நீங்களே உங்க பிள்ளைக்கு கொடுங்க, தின்னுங்க. திங்காமலே இருந்தாலையும் போங்க. நான் போறேன், போய் படுக்க, எனக்கு தூக்கம் வருது.
சாப்பிடு, உங்களுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கா நீர் வாங்கிட்டு வந்தது, உன் மௌலுக்கு தானே வாங்கிட்டு வந்தீரு. அவளோட தின்னால் வேணா பார்த்து ரசிச்சுட்டு தூங்குங்க.
சாப்பிட லட்சுமி, நீ மட்டும் இன்னைக்கு சாப்பிடாம போய் தூங்க. அதுக்கப்புறம் நான் ஜென்மத்துக்கு பரோட்டா வாங்கிட்டு வர மாட்டேன் பாத்துக்க.
யாரு கேட்டா உமர்கிட்ட இப்ப பரோட்டாவை? நீரும் உமர் பிள்ளைகளும் இருந்தா தின்னுங்க, நான் போறேன். நம்ம இந்த வீட்டுல ஒரு நல்லது கெட்டது எதுவும் பிள்ளைகளுக்கு சொல்ல கூடாது, வாங்க கூடாது, ஒன்றும் பேசக்கூடாது. இவ்வளோ கிளாச்சுக்கிட்டு போயிருவாளவே, அதுக்கு நான் கடந்து ஏன் திட்டு வாங்கினாங்க? நாளைக்கு உங்க பிள்ளைகளை ஏதாவது கேவலப்படுத்திச்சு வரனா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்புறம் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கலன்னு ஏன்ட்ட பேசக்கூடாது அம்மா சொல்லிட்டேன்.
அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்மந்தம் இருக்கு? நீ இப்ப உட்கார்ந்து சாப்பிட போறியா இல்லையா?
எனக்கு சோறு கிடக்கு, வேணும்னா நான் சோத்தை போட்டு தின்னுக்கிடுவேன். எனக்கு இந்த பரோட்டாலாம் தின்னா ராத்திரி சீரணம் ஆகாது, எனக்கு வேண்டாம், மேலே மேலே வரும்.
சும்மா சாக்கு போக்கு சொல்லாத. நீ ஆசைக்குனாலும் ஒரு ரெண்டான தும்ப அது தின்னுட்டு போய் பாடு.
ஏம்மா சாப்பிடுமா, என்னால நீ எதுக்கு சாப்பிடாம போறா? நீ வாய மூடலா. இந்த வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீதான். பரோட்டா தானே நல்லா எடுத்து வச்சிருக்க, தட்டுல எடுத்து வச்சிருக்க, தின்னு நான் இருக்கிறது மொத்தையும் கொட்டிக்க. நான் எனக்கு வேண்டான்னு தானே சொன்னேன், வம்படியா கூட்டிட்டு வந்துட்டு இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நாங்கியே.
லட்சுமி, நீ இப்போ உட்காந்து சாப்பிட போறியா இல்லையா? அந்த அவளை எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்க? நான் தான் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். நீ முத அந்த வீட்டுல எந்த பேச்சானா கேக்கியா? வேற பிள்ளையில குறை சொல்லிக்கிட்டு இருக்க நீ. நான் இந்த வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் ஆம்பளை பேசி நீ அதை மதிச்சு ஒரு நிமிஷம் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க.
ஆமா, உடனே நீர் என்னைய தான் குறை சொல்லுவியரு. உங்க பிள்ளைகள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அது தப்பாவே தெரியாது. நான் தான் உங்களுக்கு எல்லாம் தப்பா தெரியும். எனக்கு கேட்கறதுக்கு எந்த நாதியும் இல்லைன்னா தான் நீர் எல்லாம் பேசுவீரு. அம்மா உட்கார்ந்து சாப்பிடுமா, நல்லா இருக்கு.
உட்கார்ந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு நீ போ.
ஏம்மா நானும் சாப்பிட்றேம்மா, நீயும் சாப்பிடு.
சாப்பிடு, அதான் பிள்ளை சொல்லுதுல்ல. உங்க அம்மா மூஞ்சிய பாரு, அவ இப்போ சோகமா இருக்காளாம். சோகமா இருக்க மாதிரி மூஞ்ச வச்சிருப்பா. நம்ம மேல ஃபுல்லா வன்மத்தை வச்சுக்கிட்டு கோவத்மா அப்புறத்தை காட்டுவா பாரு கோவத்தை நாளைக்கு.
அப்பா சும்மா இருக்கப்பா, அம்மா சாப்பிடட்டும்.
உங்க அம்மா என்னத்துக்கு வெறும் புரோட்டாவை தின்னுக்கிட்டு இருக்கா? சால்னா இல்லாமலாம் கிடக்கு. சால்னா வாங்கினது எங்க?
ஆதி ஆவுக்காம அங்க வச்சிருக்கேன் அடுப்பங்கரையில.
எதுக்கு நாளைக்கு சாப்பிடு? எதுக்கா? போ, எடுத்துட்டு வந்து ஊத்தி சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம், நான் சும்மாயே திங்கே.
போன்னு சொன்னேன். என்ன நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா?
போங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
கழுத இரு, சால்னா எடுத்துட்டு வரேன், அப்புறம் பிச்சு போட்டு தாரேன். சால்னா ஊத்தி அப்புறம் தின்னு.